Welcome to Sais Academy. நான் உங்கள் மேக்ஸ் மதன்குமார். இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, டெய்லி ஃபைவ் சம்ஸ்ல ஃபர்ஸ்ட் சம் நம்ம சால்வ் பண்ண போறோம், மீதி நாலு சம் நீங்க சால்வ் பண்ண போறீங்க. அதுல நம்ம இன்னைக்கு பார்ட் ஃபோர் பார்க்க போறோம். வாங்க டைரக்டா வீடியோக்குள்ள போயிடலாம். என்ன டாபிக் சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல largest five digit number, smallest five digit number, greatest four digit number அந்த மாதிரி மாடல்ல இருந்து கொஸ்டின் கொண்டு வந்திருக்கேன். ரொம்பவே சிம்பிளா ஷார்ட்டா தான் சொல்ல போறேன். இதே ஷார்ட்கட் யூஸ் பண்ணி கீழே இருக்கிற நாலு சம்ம சால்வ் பண்ணி ஆன்சரை கமெண்ட்ல சொல்லிருங்க. வாங்க டைரக்டா வீடியோக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ல பாருங்க என்ன கொடுத்திருக்காங்க. நூத்தி நாற்பத்தி நாலு மற்றும் இருநூத்தி பதினாறு ஆகிய எண்களால் சரியாக வகுபடக்கூடிய மிகச்சிறிய ஐந்து இலக்க எண்ணுன்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஸ்மாலஸ்ட் ஃபைவ் டிஜிட் நம்பர்னு கேட்டுட்டாங்கனாலே கண்டிப்பா ஆன்சர் ஒன்பதால வகுப்பட்ட நம்பர் தான் ஆன்சரா இருக்குங்க. ஓகேங்களா? எந்த ஆப்ஷன் வந்து ஒன்பதால டிவைட் ஆகுதோ அதுதான் நமக்கான ஆன்சரா இருக்கும். எப்படி சார் ஒன்பதால வகுப்படும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, கொடுத்திருக்க டிஜிட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணும்போது ஒன்பது அல்லது அதோட மடங்கு வந்துச்சுன்னா கண்டிப்பா அந்த நம்பர் எல்லாமே ஒன்பதால வகுப்படும். சோ செக் பண்ணிடலாங்களா? ஆப்ஷன் ஏல எட்டு பிளஸ் ஒன்னு ஒன்பது. ஓகேங்களா? ஒன்பது ஒன்பதால வகுப்படும். பேலன்ஸ் இருக்க ரெண்டு நம்பர் என்ன? டூ பிளஸ் சிக்ஸ் எயிட்னு இருக்கு. எயிட்ன்றது எக்ஸாக்டா ஒன்பதால டிவைட் ஆகுமா? ஆகாது. அப்ப ஆப்ஷன் ஏ வராது. ஆப்ஷன் பி செக் பண்ணி பாருங்களேன். எட்டு பிளஸ் ஒன்னு ஒன்பது, மூணு பிளஸ் ஆறு ஒன்பது. அப்ப இந்த ஹோல் நம்பருமே ஒன்பதால டிவைட் ஆயிடுச்சு, வச்சுக்கலாம். பேலன்ஸ் ரெண்டு ஆப்ஷனையும் செக் பண்ணிருங்க. எட்டு பிளஸ் ஒன்னு ஒன்பது, ஆறு பிளஸ் நாலு பத்து, பத்து ஒன்பது ஒன்பதால டிவைட் ஆகாது. அதே மாதிரி ஆறு பிளஸ் ஒன்னு சாரி எட்டு பிளஸ் ஒன்னு ஒன்பது, ஆறு பிளஸ் ஒன்னு ஏழு, ஏழு வந்து ஒன்பதால டிவைட் ஆகாது. அப்ப நல்லா நோட் பண்ணி பாருங்க. ஒன்பதால வகுப்படுற நம்பர் ஒரே ஒரு நம்பர் மட்டும்தான் ஆப்ஷன்ல கொடுப்பாங்க. எப்போ மிகச்சிறிய ஐந்து இலக்க எண் அப்படின்னு கேட்டாங்கனாலே. அப்ப நமக்கு இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? பத்தாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி எட்டு. ஆப்ஷன் பி பத்து முன்னூத்தி அறுபத்தி எட்டு என்பதுதான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். இதே மாதிரி மாடல்ல நெக்ஸ்ட் நாலு சம் கொடுக்குறேன், உங்களுக்கு ஹோம்ஒர்க்கா தரேன். ட்ரை பண்ணி ஆன்சரை கமெண்ட்ல சொல்லிருங்க. இப்பதான் நீங்க sais academy சேனலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா sais academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோஸ்லாம் வந்து உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். வாங்க உங்களுக்கான ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. நூத்தி ஐம்பத்தி ஆறு மற்றும் நூத்தி இருபத்தி நாலு ஆகிய எண்களால் சரியாக வகுபடக்கூடிய மிகச்சிறிய ஐந்து இலக்க எண்ணு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏல பத்தாயிரத்தி இருநூத்தி எட்டு, ஆப்ஷன் பில பதினாலாயிரத்தி முன்னூத்தி எட்டு, ஆப்ஷன் சில பதினாலாயிரத்தி நூத்தி எட்டு, ஆப்ஷன் டில பதினாலாயிரத்தி ஐநூத்தி எட்டுன்னு கொடுத்திருக்காங்க. இதுல என்ன ஆன்சர் வரும் அப்படின்றத போன கொஸ்டின் எப்படி சால்வ் பண்ணமோ அதே மெத்தட்ல சால்வ் பண்ணி ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. சார் இந்த கொஸ்டின் எனக்கு சால்வ் பண்ற சார் எப்படி சார் நான் உங்ககிட்ட டவுட் கேட்கறேன்னா, என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துறேன். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு இந்த பிக்சர் அனுப்பிச்சு வைங்க. Seven double three nine six nine one three zero ஃபோர்ன்றதான் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர். இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து உங்களுக்கு மேக்ஸ் ரிலேட்டடா என்ன டவுட்னாலும் ரீசனிங் ரிலேட்டடா என்ன டவுட்னாலும் அனுப்பிச்சு வைங்க. உங்களுக்கு உடனே உடனே ஆன்சர் வந்து ரெடி பண்ணி கொடுத்துறோம். ஓகேங்களா? ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லிருங்க. உங்களுக்கான செகண்ட் ஹோம்ஒர்க் சம் என்னன்னு பாத்துக்கீங்கன்னா, பதினாறு கமா இருபத்தி நாலு கமா முப்பத்தி ஆறு கமா ஐம்பத்தி நாலு ஆகிய எண்களால் மீதி இன்றி வகுப்படும் மிகச்சிறிய ஐந்து இலக்க எண். ஸ்மாலஸ்ட் ஃபைவ் டிஜிட் நம்பர்னாலே ஒன்பதால மட்டும் தான் டிவைட் ஆகும், அதுதான் ஆன்சரா இருக்கும். சோ எந்த ஆப்ஷன் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லிருங்க. ஆப்ஷன் ஏ பத்தாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ரெண்டு, ஆப்ஷன் பி பத்தாயிரத்தி அறுபத்தி நாலு, ஆப்ஷன் சி பத்தாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி எட்டு, ஆப்ஷன் டி பத்தாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு. இந்த நாலு ஆப்ஷன்ல என்ன ஆப்ஷன் ஆன்சரா வரும்ன்றத கமெண்ட்ல சொல்லிருங்க. நமக்கான தேர்ட் ஹோம்ஒர்க் சம் பாத்துருவோங்க. உங்களுக்கான தேர்ட் ஹோம்ஒர்க் சம் சேம் மாடல்ல தான், ஓகேங்களா? அதே மாடல்ல தான் கொடுத்துருக்கோம். தொண்ணூத்தி ஆறு மற்றும் நூத்தி இருபது ஆகிய எண்களால் சரியாக வகுபடக்கூடிய மிகச்சிறிய ஐந்து இலக்க எண் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நாலு ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. இந்த ஆப்ஷன்ல என்ன ஆன்சர் வரும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லிருங்க. உங்களுக்கான கடைசி ஹோம்ஒர்க் சம் பாத்தீங்கன்னா உங்களுக்கான கடைசி ஹோம்ஒர்க் சம் பாத்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு மற்றும் நூத்தி எட்டு ஆகிய எண்களால் சரியாக வகுபடக்கூடிய மிகச்சிறிய ஐந்து இலக்க எண் காண்கன்னு நாலு ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. இந்த நாலு ஆப்ஷன்ல என்ன ஆன்சர் வரும்ன்றத கமெண்ட்ல கொடுத்துருங்க. தெரியலன்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அந்த பிக்சர் அனுப்பிச்சு வைங்க, எந்த கொஸ்டின் தெரியல, ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் இருக்கான்னு பாருங்க. அவ்வளவுதான், இது வரைக்கும் அஞ்சு சம், அவ்வளவுதான். நம்ம ஒரு சம் சால்வ் பண்ணோம். சேம் அதே மாதிரி மாடல்ல உங்களுக்கு நாலு சம் ஹோம்ஒர்க்கா கொடுத்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு கமெண்ட்ல ஃபயர் சிம்பிள் மட்டும் கொடுத்துருங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு பார்ட்டுடன் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மேக்ஸ் மதன். Thank you.